White ஸ்கின்னுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸுங்க. சிக்ஸ் பேக் மாதிரி ஆண்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்னடா ஜிம்மில் சொல்கிற மாதிரி சிக்ஸ் பேக்னு சொல்கிறாங்களா? பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே ஃபேஸில் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். ஏன் சிக்ஸ் பேக்னு சொன்னேன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய சிக்ஸ் எஃபெக்ட் தாங்க. முக்கியமாக டார்க் ஸ்பாட்டை வந்து சரி பண்ணும். அதில் இருக்கக்கூடிய காம்பனண்ட் பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே ஆன்டி ஏஜிங்கை சரி பண்ணும். அதாவது முகத்தில் சுருக்கம் வராமல் தடுக்குங்க. முகப்பருக்கள் ஏக்னே வராமல் பார்த்துக்கும். நல்ல ஒரு பெஸ்ட்டு மாய்ஸ்சரைசராக இருக்கும். ஏன்னா பனிக்காலம் மாதிரி இப்போ வெயில் அடிக்கக்கூடிய இந்த காலத்தில் தோலில் வந்து ரொம்ப வறட்சி ஏற்படும். அந்த வறட்சியை வந்து நீக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நேச்சுரல் ப்ராடக்டாக இருக்கும். ஃபேஸு வந்து நல்லா பிரைட் ஆக்குங்க. அதை விட முக்கியமாக எக்ஸ்போலியேட் ஆக்ஷன் இருக்கிறதுனால டெட் செல்லை வந்து நல்லா கிளியர் பண்ணும். ஓகே, அது என்ன பொருள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க, வாழைப்பழம். இந்த banana வச்சு நாம் நல்ல ஒரு ஃபேஸ் பேக் போட போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி banana சின்னதாக இப்படி நீங்கள் ஸ்கின்னோடையே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட் ரெண்டே ரெண்டு தாங்க, sugar ப்ளஸ் honey. இந்த banana கொஞ்சமாக சுகரை அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா one or two drops honey இருந்தால் போதுங்க. நல்ல சுத்தமான தேனாக இருக்கணும், மெடிக்கேட்டட் ஹனியாக இருக்கணும். டாபர் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், எல்லா ஸ்கின்னுக்கும் வந்து நல்லா செட் ஆகும். அந்த ஹனியை வந்து ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் வந்து நீங்கள் அதில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு கையில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸில், நெக்குக்கு பின்னாடி, இந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் மடக்கிற இடத்துல டார்க் ஸ்பாட் இருக்கும், அந்த மாதிரி பிளேஸில் எல்லாமே வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் போதுங்க. கொஞ்சம் நேரம் ட்ரை ஆன பின்னாடி நீங்கள் ஆஸ் யூஷுவல் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் டெய்லி செய்யலாம். பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க, பிம்பிள்ஸ் இல்லாதவங்க எல்லாருமே செய்யலாங்க. இது எல்லா ஸ்கின்னுக்கும் வந்து செட் ஆகும். பெஸ்ட்டு மாய்ஸ்சரைசராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் இதை ஒரு நாள் அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுடைய சேஞ்சஸை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பெஸ்ட் நேச்சுரல் பேக்காக இருக்கும். நன்றி மக்களே.